நீ சம்பாரிச்ச பணத்தை எல்லாத்தையும் எவனோ சொன்னான்னு நியோமேக்ஸ்ல போட்டுட்டு தண்ட சோறா வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறிய. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, லட்சக்கணக்கான பேர் இந்த மனநிலையில இருக்கிறாங்க. அதிரடியான முடிவுகளை அரசிடமிருந்து எதிர்பார்த்து ஒரு இன்ஸ்பெக்டர் ஏழு முறை எட்டு முறை சென்னைக்கும் திருச்சிக்கும் அலைந்த வரலாறுகள். கடவுளுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பூசாரியாக ஐஎஃப்எஸ், ஆருத்ரா, நியோமேக்ஸ் போல லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் பாதிப்புக்குள்ளான இஓடபிள்யூ போலீசார் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிராக தொடுக்கப்படக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகளை விரைந்து வழக்க முடிக்கணுங்கிற நோக்கத்திலிருந்து அவர்கள் பேராசைப்பட்டுதான் பணத்தை போட்டிருக்காங்க. அது அவர்கள் செய்த தவறு. அங்குசம் நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல நாம் தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்களை பதிவு செய்துட்டு இருக்கிறோம். இந்த வழக்கு விவகாரம் சில தேவைகளை கோருகிறது, சில அதிரடியான முடிவுகளை அரசிடமிருந்து எதிர்பார்த்து காத்து கிடக்கு. இது இல்லை அப்படின்னு சொன்னா லட்சக்கணக்கான பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய எதிர்காலத்தை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, இன்னும் சொல்ல போனா அவர்களெல்லாம் உயிரை கையில பிடிச்சிட்டு இன்னைக்கு காத்து கிடக்குறாங்க. இன்னைக்கு தீர்வு கிடைக்குமா, இது எப்பதான் விடிவு கிடைக்கும், போட்ட பணத்துக்கு என்னைக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பரிதவிப்பில் இருக்கிறாங்க பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள். நான் முன்னரே சொன்னது போல இஓடபிள்யூ போலீசார் கையாளக்கூடிய நூற்றுக்கணக்கான வழக்குகளுக்கும் தனி டிஆர்ஓ வேணும், தனி விசாரணை அதிகாரி வேணும் அப்படிங்கிற மாதிரியான சிறப்பு கோரிக்கைகளை நாம் முன்வைக்கவில்லை. ஐஎஃப்எஸ், ஆருத்ரா, நியோமேக்ஸ் போல லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் பாதிப்புக்குள்ளான சில ஆயிரம் கோடிகள்ல மோசடிகள் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு மாசிவான இது போன்ற வழக்குகளுக்காகவாவது இது போன்ற ஒரு பொது நடைமுறை அப்படிங்கிறது அவசியமாகுது அப்படிங்கிறது தான் நாம் இந்த இடத்துல மீண்டும் அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஒண்ணு, இந்த வழக்கை கையாள்வதற்கென்று ஒரு தனி விசாரணை அதிகாரி அவசியம். அந்த விசாரணை அதிகாரியும் எஸ்பி அந்தஸ்துக்கு குறையாத ஒரு விசாரணை அதிகாரியாக இருந்தார் என்றால் வசதியா இருக்கும். ஏன்னா சொத்துக்களை அட்டாச் செய்வது சம்பந்தமான உத்தரவுகளை பிறப்பிப்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையின்படி இஓடபிள்யூ போலீஸ்ல எஸ்பி அந்தஸ்திலான அதிகாரிகள் தான். அவர் கையெழுத்திட்டால் மட்டும்தான் டிஎஸ்பி பரிந்துரை தான் செய்ய முடியும். எஸ்பி கையெழுத்திட்டாதான் அந்த சொத்துக்களை அட்டாச் செய்வது தொடர்பான கோப்பு அடுத்த கட்டத்துக்கு நகரும். இது முதல் விஷயம். இரண்டாவது, இந்த வழக்குகளை கையாளுவதற்கென்று தனி டிஆர்ஓ. ஏன்னா இது போன்ற டான்பிட் வழக்குகள்ல இஓடபிள்யூ போலீசார் தொடுக்கக்கூடிய வழக்குகள்ல காம்பிடென்ட் அத்தாரிட்டியாக இருப்பது டிஆர்ஓ. அதனுடைய எல்லா முடிவுகளுக்கும் அவர்தான் பொறுப்பு அதிகாரி. அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளரை அடையாளம் காணுவது தொடங்கி கடைசி பாதிக்கப்பட்ட முதலீட்டாளனுக்கு அவன் இழந்த பணத்தை திருப்பி கொடுப்பது வரைக்கும் டிஆர்ஓ தான் பொறுப்பு அதிகாரியாக இருந்தாகணும். அப்ப அது அவருடைய வழக்கமான வேலை பளுக்கு மத்தியில இது கூடுதல் சுமையாக அமைந்து விடுகிறது அப்படிங்கிற கோணத்திலிருந்து தனி டிஆர்ஓ. இது இரண்டு. மூன்றாவது விஷயம், இது போன்ற வழக்குகள் தொடர்பாக விசாரிக்கப்படும் வழக்குகள் அனைத்தும் ஒரே நீதிபதி வசம் செல்ல வேண்டும். அப்பதான் இந்த வழக்கினுடைய பல்வேறு பரிமாணங்களை புரிந்து கொண்டு ஒரு தொகுப்பான முறையில், ஒரு கழுகு பார்வையில் இந்த வழக்கு விவகாரத்தை காணவும் அதிலிருந்து ஒரு அவசியமான உத்தரவை பிறப்பிக்கவும் முடியும். இல்லைன்னா ஆளுக்கு ஒரு திசையா இந்த தேரை இழுக்கிற மாதிரி தான். அந்த தேர் கடைசி வரைக்கும் ஒரே இடத்துலதான் இருக்கும், ஒரு இன்ச்சு கூட நகராது. அதற்கு அடுத்தது மிக முக்கியமான கோரிக்கை, அவ்வாறு இந்த எல்லா வழக்குகளும் ஒரே நீதிமன்றத்திட்ட வந்தாலும் அந்த வழக்குகளில் ஆஜராவதற்கு தனி சிறப்பு வழக்குரைஞரை நியமித்தாகணும். ஏன்னா அப்பதான் இந்த வழக்கினுடைய அந்த போக்கை புரிந்து கொண்டு நீதிமன்றத்தில் அவர்கள் வாதங்களை முன்வைக்க முடியும். இந்த NEOMAX வழக்கிலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. இந்த சிக்கல்களை எல்லாம் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு இடத்துல கடவுளுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பூசாரியாக அரசு வழக்கறிஞர் தான் இருக்கிறாரு. அரசு வழக்கறிஞர் வழியாகத்தான் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு ஒரு விஷயம் சரியான கோணத்துல போக முடியும். ஒரு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் தரப்புல இருந்து ஒரு வழக்கறிஞர் ஒரு கோரிக்கை வைக்கிறாருன்னா அதற்கு நீதியரசர் பல்வேறு காரணங்களை கற்பிக்க முடியும். அதை வேறு விதமாக கூட எடுத்துக்க முடியும். இவங்க வேணும்னே வந்து காலந்தாழ்த்தணும்னு இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இவங்க கோரிக்கையில ஒரு நியாயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட அது கடந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா அதே நேரத்துல ஒரு அரசு தரப்புல நின்னு இந்த வழக்கினுடைய போக்க ஒருங்கிணைந்த முறையில புரிந்து கொண்டு இஓடபிள்யூ போலீசாரினுடைய அந்த வழிகாட்டுதலில் இருந்து அவர்களுடைய கலந்தாலோசனையில் இருந்து ஒரு தீர்வை, ஒரு கோரிக்கையை அரசு வழக்கறிஞர் முன்வைத்தார்னா நீதியரசர் அதை புரிந்து கொள்ளவும் அதற்கேற்ப உரிய உத்தரவுகளை பிறப்பிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு எதிராக தொடுக்கப்படக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகளை விரைந்து வழக்க முடிக்கணுங்கிற நோக்கத்திலிருந்து அது போன்று பல்வேறு தனிச்சிறப்பான நேர்வுகள்ல தமிழகத்துல பல்வேறு வழக்குகள்ல இது போன்று சிறப்பு அரசு வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட்ட வரலாறு இருக்கு. அதன் அடிப்படையில் இது அவசியமான ஒன்று அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இது நான்காவது விஷயம். அடுத்து ஐந்தாவதாக, இது போன்ற வழக்குகள்ல யார் யாரையெல்லாம் பார்ட்டியா உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறத நீதிமன்றமும் அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் ஒரு முடிவுக்கு வரணும். ரெண்டு வருஷம் கழிச்சு ஐடி ரெஜிஸ்ட்ரேஷனை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. இது இந்த வழக்கினுடைய தொடக்கத்திலேயே கொண்டு வந்திருக்கக்கூடிய விவகாரம். இஓடபிள்யூ போலீசார் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. வருவாய்த்துறையில எங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு இருப்பதில்லை, ஒரு இடம் தொடர்பான தகவல்களை அவங்கள்ட்ட நாங்க கோரி விண்ணப்பித்தோம்னா சாதாரண பொதுமக்களை போல இஓடபிள்யூ போலீசாரும் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். திருச்சி மாவட்டத்துல ஒரு வழக்குல சென்னையில ஒரு இடம் தொடர்பான ஒரு விவகாரத்துக்காக ஒரு இன்ஸ்பெக்டர் ஏழு முறை எட்டு முறை சென்னைக்கும் திருச்சிக்கும் அலைந்த வரலாறுகள் இஓடபிள்யூ போலீஸ்ல இருக்கு. அப்ப வருவாய்த்துறையை ஏன் உள்ள கொண்டு வரக்கூடாது? அடுத்தது இஓடபிள்யூ போலீசாருக்கு போதுமான ஆட்களை நியமிக்கணுங்கிற கோரிக்கை தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது அந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியான டிஎஸ்பியே அவருடைய மட்டத்திலேயே முடிவெடுத்து ரெண்டு பேரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிட முடியுமா, அல்லது அதற்கு மேல் இருக்கக்கூடிய எஸ்பி அப்படி ரெண்டு பேர்த்த நியமித்த முடியுமா அப்படின்னா அதற்கு மேலான உயர் அதிகாரிகளுடைய உத்தரவு அங்க அவசியமாகுது. அப்ப அவர்களிடத்தில் எடுத்து சொல்றது யாரு? அப்ப அந்த வகையில இந்த போலீஸ் துறைக்கு பொறுப்பான துறையையும் உயர் அதிகாரிகளையும் இந்த வழக்குல இணைத்து தான் ஆக வேண்டியது இருக்கு. வருவாய்த்துறையும் உள்ள கொண்டு வந்துதான் ஆக வேண்டியது இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த வழக்கினுடைய போக்குல ஐடியையும் இடியையும் எப்படி நீதியரசர் பரத சக்கரவர்த்தி உள்ள கொண்டு வந்தாரோ அது போல இது தொடக்கத்திலேயே செய்ய வேண்டிய ஒரு வேலையாக இருக்கிறது. இது குறித்து ஒரு ஒருங்கிணைந்த முறையில ஒரு முடிவுக்கு வந்து அவசியமான இந்த மாற்றங்களை செய்தால் ஒழிய NEOMAX வழக்கு விவகாரம் அடுத்த கட்டத்துக்கு நகராது அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக இருக்கு. பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அடுத்தடுத்து மன உளைச்சல்கள் காரணமா இறந்துட்டு இருக்கிறாங்க. பலர் தற்கொலை செய்து மாண்டிருக்கிறாங்க. பலர் பல்வேறு உடல் ரீதியான பிரச்சனையினால மொத்த பணத்தையும் இதுல போட்டுட்டு ஒரு ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒரு மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்ள முடியாத ஒரு இக்கட்டை அவர்கள் எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இதுல முதலீடு செய்ததுல கணிசமானோர் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், ஓய்வு பெற்ற பல்வேறு துறை சார்ந்தவர்கள். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஏஜ ஒரு என்ஜாய்மெண்டா கழிப்பதற்கு பதிலாக இன்னைக்கு ஒரு நரக வேதனையில அவர்களுடைய வாழ்க்கையை இன்னைக்கு எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவருடைய அந்த மரியாதைங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்கிறது சாமானியர்கள் எல்லாருக்குமே நாம் சமகாலத்துல பார்த்த விவகாரங்கள் தான். மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குற ஒரு முன்னாள் கெசட்டட் ஆபீசர் கூட இன்னைக்கு வீட்டுல எந்த ஒரு மரியாதையும் இல்லாம தன்னுடைய பிள்ளைகளால நடத்தப்படுற போக்குகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த பின்னணியில நீ சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையும் எவனோ சொன்னான்னு நியோமேக்ஸ்ல போட்டுட்டு தண்டசோரா வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறிய அப்படின்னு அன்றாட தண்டசோறுன்னு தன்னுடைய பிள்ளைகளாலும் மகள்களாலும் புறக்கணிக்கப்படக்கூடிய அந்த மூத்த குடிமக்களுடைய நிலைமைய நீதிமன்றத்துக்கு யார் எடுத்து சொல்றது? பிள்ளையினுடைய எதிர்காலத்துக்காக, கல்யாணத்துக்காக சிறுக சிறுக குருவி போல சேர்த்து வச்ச அந்த நகைகளை எல்லாத்தையும் வித்து அடகு வச்சு அதை மீட்க முடியாம போட்ட பணத்தை இன்னைக்கு திரும்ப வாங்க முடியாம தவித்துட்டு இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுடைய வழிய நீதிமன்றத்துக்கு யார் எடுத்து சொல்றது? அவர்கள் ஏமாந்தது உண்மை, அவர்கள் பேராசைப்பட்டுதான் பணத்தை போட்டிருக்காங்க, அது அவர்கள் செய்த தவறு. ஆனால் அந்த தவறுக்கு அவர்கள் அனுபவித்துட்டு இருக்கக்கூடிய தண்டனைங்கிறது மரண தண்டனைக்கு நிகரானது. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, லட்சக்கணக்கான பேர் இந்த மனநிலையில இருக்கிறாங்க. அன்றாட மன உளைச்சலுக்கு உள்ளாகிறாங்க. இந்த வலியையும் வேதனையையும் புரிந்து கொண்டு யார் ஒருவர் வேலை செய்தால்தான், ஒருங்கிணைந்த முறையில இந்த வழக்கை முன்னகர்த்தி கொண்டு போனால்தான் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு உரிய தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அதை நோக்கி இந்த நகர்வுகள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோரது எதிர்பார்ப்பும், முக்கியமா நமது அங்குசத்தின் எதிர்பார்ப்பும். அதை அரசு உரிய பரிசீலனை செய்யணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.